ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன விலாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி விலாக் தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்றத வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனையும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங்லேருந்து கொஞ்சம் அதிகமாகவே ஒர்க் இருந்துச்சு. ஸோ ஈவினிங்க்கு மேலே தான் வந்து சாமிக்கு வந்து பூ போட்டு எல்லாமே ரெடி பண்ணி நான் வச்சுருந்தேன். சாமிக்கு சுண்டல் கொழுக்கட்டை எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு நானும் சாமி நல்லா கும்பிட்டுட்டு தம்பியும் கும்பிட வச்சுட்டு, கணேஷ் வந்து அன்றைக்கி கொஞ்சம் ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. கோவிலுக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டயத்துலலாம் வந்து சாரீ கட்டணும்னு எனக்கு ஆசையாக இருக்கும். ஆனால் கட்டுனா வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. கணேஷும் வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் வெளியில் வந்து சாமி ஊர்வலம் வருது, வா வெளியே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நாங்களும் போய் வெளியே நின்றுருந்தோம். தம்பி தான் அங்கே வேட்டு வடிக்கிறது கொஞ்சம் பயந்துட்டான். நீங்களே பாருங்கள். இந்த டைம் தான் எங்கள் ஏரியாவில் ஃபஸ்ட் இயர் வந்து விநாயகர் சிலை வாங்கி சாமி கும்பிட்றாங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இயர் வந்து இன்னும் சிறப்பாக நாங்கள் கொண்டாடுவோம்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து நாங்கள் எங்கே கிளம்பி போகிறோம் அப்படின்னா பக்கத்தில் இன்னொரு விநாயகர் பார்க்குறதுக்கு தான் நாங்கள் கிளம்பிட்டோம். ஜா நல்லா இருந்துச்சு. விநாயகர் சதுர்த்தினாலே ஒரு குட் வைப்ஸாக இருக்கும், நல்லாயிருக்கும். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச காடு வந்து விநாயகர் தான். இங்கேயும் வந்து இந்த விநாயகரை நல்லா சாமி கும்பிட்டுட்டு அப்படியே சாமி பக்கத்தில் நின்று கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு தம்பியை வந்து அது பக்கத்தில் சாமி பக்கத்தில் நிற்க வச்சுருந்தோம். அவன் பேசாமல் நின்றுருந்தான், எங்கடா நம்மளை கூப்பிட்டு வந்து நிற்க வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்புறமா வந்து நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு டே வந்து விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் video நான் போடுவேன். அது நல்லா இருந்துச்சு. அது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு video வந்து நான் அதை அப்லோடு பண்ணுறேன். வீட்டுக்கு நாங்கள் அதுக்கப்புறம் போயிட்டோம். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அந்த சாய்கரிசி எங்களை தூங்கவே விடலை. நைட்டு ஃபுல்லாக முழிச்சிக்கிட்டே இருந்தான். அவன் பண்ணதை நீங்களே பாருங்கள்.
இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டே கால் ஆகுது. என்னடா வெளியே உட்காந்துருக்கீங்கன்னு பார்க்காதீங்க. இந்த கணேஷ் வந்து ஒரு வேலையை அவங்க ஃப்ரெண்டை இறக்கி விட போனாங்களா, இவன் வந்து தூங்க மாட்டேங்கிறியான். என்னன்னு கொஞ்சம் கேளுங்க. தூங்குவியா தூங்க மாட்டியா?
ஒன்பது ஒன்பது
ஆ, இப்போ தான் உனக்கு முடிஞ்சிருக்கா?
ஒன்று
நான் இனிமேல் உன் கூட பேசுகிறதா இல்லை. உனக்கு எந்த சர்ப்ரைஸும் கிடையாது. இப்படியே பார்த்தேன்னா வேணாம், என்னை தொடாத, உன் கூட பேசலை. அடி சரிங்க, உங்கள்கிட்ட சொல்லு. இப்போ இனிமேல் தான் நான் இவனை சாய்ஹரிசை தூங்க வைக்கணும். தூங்கவே தூங்க மாட்டேன் இப்போ? சத்தமாக சொல்லு, தூங்குவேன்னு சொல்லு.
தூங்க மாட்டேன்.
தூங்குவேன்னு சொல்கிறா.
தூங்குவேன்.
ம், குட் நைட் சொல்லிடு. இந்த video நாங்கள் எப்போ எடுக்கிறோம்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எடுக்கிறோம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நைட்டு பன்னெண்டே காலுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம். கோவிலுக்கெலாம் போயிட்டு வீட்டுக்கு வந்தால் இந்த இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான் இவன்.
இல்லை, தூசியா இருக்கு.
எங்கே தூசியாக இருக்குது? சரி, பாய் சொல்லிடு.
பாய்.
பாய். video வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துருந்தீங்கன்னா பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.